ட்ரம்ப் இருபத்தைந்து சதவீதம் வரித்தொகை அறிவிப்பு. விரிவான தமிழ் அரசியல் செய்தி. வாஷிங்டன் உலகச் செய்தி. அமெரிக்கா அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஈரானில் அண்மையில் நடந்த எதிர்க்கட்சி தமிழின எதிர்ப்புக் கூட்டங்களில் கடுமையான தணிக்கை நடவடிக்கைகள் எடுத்ததற்கு பின்னால் ஈரானுடன் வர்த்தகம் நடத்தும் அனைத்து நாடுகளுக்கும் அமெரிக்கா இருபத்தைந்து சதவீதம் வரித்தொகை விதிக்கும் என்று அறிவித்தார். இது உள்ளகச் செய்திகள் மற்றும் சர்வதேச விழிப்புணர்வை கிளப்பியுள்ளது. வரித்தொகை அறிவிப்பு விவரம். ட்ரம்ப் ட்ரூத் சோஷல் சமூக வலைதளத்தில் இந்த உத்தரவு உடனே செயல்படுத்தப்படும் என்று அறிவித்தார் என்று அமெரிக்க ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. ஈரானின் வர்த்தக பார்ட்னர்களாக உள்ள சீனா, துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகங்கள், ரஷ்யா, இந்தியா போன்ற முக்கிய மமாலங்கள் இதனால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த வரி உத்தரவு இறுதி மற்றும் உறுதிப்படுத்தப்பட்டது எனவும் தற்போது சட்டப்பூர்வ ஆதாரம் எது என்பது தொடர்பாக ஸ்பஷ்ட விளக்கம் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானில் போராக்கம் மற்றும் அமெரிக்க பதிலடி. சமீபத்தில் ஈரானில் நடைபெறும் பெரிய அளவிலான எதிர்க்கட்சி கூட்டங்கள் மற்றும் அரசு ரகசியங்களை எதிர்த்து எழும் பொதுமக்கள் எதிர்ப்புகள் பல ஆயிரக்கணக்கான கைதுகள் மற்றும் பல நூறு சாவுகளை உண்டாக்கியுள்ளது. ட்ரம்ப் இந்த எதிர்ப்புகளை கட்டுப்படுத்தும் விதமாக மிலிட்டரி நடவடிக்கை குறித்த விகுறுதல், பொருளாதார அழுத்தம் உள்ளிட்ட பல கடுமையான எபிலவுகளை விசாரித்து வருகிறார் என்று தகவல்கள் அடிக்கடி வெளியிடப்பட்டுள்ளன. சர்வதேச பிரதிகரைகள். சீனா மற்றும் பிற நாடுகள் அமெரிக்காவின் புதிய வரித்தொகை உத்தரவுக்கு கடும் விமர்சனங்களை வெளிப்படுத்தியுள்ளன. இது சர்வதேச வர்த்தக உறவுகளுக்கு உடனடி தாக்கத்தை உண்டாக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. உலகெங்கிலும் எண்ணெய் விலைகள் உயர்ந்துள்ளன, ஏனெனில் வர்த்தக தடை மற்றும் போர் அச்சுறுத்தல்கள் காரணமாக சந்தைகளில் அசாதாரண மாற்றங்கள் நடந்துள்ளன. இந்தியா கட்டுப்பாடுகள் மற்றும் பொருளாதார தாக்கம். இந்தியா ஈரானுடன் வர்த்தக தொடர்பை மைனாரித்து வந்த ஓர் முக்கிய நாடாகும். ராய் சாலுதல், வேதிப்பொருட்கள், வணிகப் பொருட்கள் வெளியீடு போன்றவை இதில் முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த வரித்தொகை உத்தரவு இந்தியாவின் ஏற்கனவே அமெரிக்காவுடன் உள்ள வர்த்தகத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று வணிக நிபுணர்கள் கருத்து கூறுகின்றனர். அமெரிக்க உத்தரவை சுற்றிய சட்ட மற்றும் அரசியல் சந்தேகங்கள் என பல தகவல் ஊடகங்கள் குறிப்பிடுகின்றன. அமெரிக்க உயர்தர நீதிமன்றம் இதை மதிப்பீடு செய்ய ஒரு தீர்ப்பை விரைவில் வெளியிடலாம் என்று எதிர்பார்ப்புகளும் உள்ளன. சுருக்கமாக முக்கிய அம்சங்கள். ட்ரம்ப் இருபத்தைந்து சதவீதம் வரித்தொகை உத்தரவு ஈரானுடன் வர்த்தகம் செய்வோருக்கு அமெரிக்க வர்த்தகத்தில் கூடுதல் கட்டுப்பாடு. சீனா, இந்தியா, துருக்கி மற்றும் யுஏஇ போன்ற நாடுகள் பாதிக்கப்பட வாய்ப்பு. இந்த போட்டுகளின் பின்னணியில் ஈரானில் அதிக எதிர்ப்புகள் மற்றும் அரசியல் பதிலடி உள்ளது. சர்வதேச அளவில் வர்த்தக உறவுகள் மீதான தாக்கம், சட்ட ஆதார விவாதம் மற்றும் சந்தை பதில்கள் குறித்து கணிப்புகள் துவங்கியுள்ளன. இந்த செய்தி தற்போதைய சர்வதேச நெருக்கடி மற்றும் வர்த்தக அரசியல் பரிமாணங்களை விரிவாக விளக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டது.